எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது கட்சித்தாவல் தடை சட்டம். கட்சித்தாவல் தடை சட்டம் அறிமுகம் செய்த முதல் மாநிலம் மேற்கு வங்காளம். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது மேற்கு வங்காளத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. கட்சித்தாவல் தடை சட்டத்தை தேசியமயப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் மூன்றில் இரண்டு பங்கு உ- உறுப்பினர்கள் தீர்மானித்தால் பறி பதிவு பறிபோகாது. ஐம்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் பத்தாவது அட்டவணை. ஐம்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் பத்தாவது அட்டவணை. தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வரப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கட்சி தாவல் சட்ட சட்டத்திருத்தம் மசோதா கொண்டு வரப்பட்டது. கட்சி தாவல் சட்ட சட்டத்தை கொண்டு வந்த பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி. இது வந்து லெவல்த்து அரசியலமைப்பில் இருக்குது. கட்சி தாவல் சட்டம் இந்தியாவில் முக்கியமான ஒரு சட்டம். யாராவது வீடியோ பிடிச்சது மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen five.